மூன்று நாட்களில் மூட்டு வலியை முற்றிலும் போக்கும் ஒரு அற்புத வழி இது உங்களுக்காக. தற்போது ஏராளமானோர் அன்றாட செயல்களை செய்ய முடியாமல் மூட்டு வலியால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றனர். மூட்டு வலிக்கிறது என்று மருத்துவரிடம் சென்றால் அவர் மாத்திரைகளை கொடுத்து நம் வயிற்றை புண்ணாக்கி விடுகிறார்கள். ஆனால் மூட்டு வலிக்கு ஒரு அற்புத இயற்கை வழி உள்ளது. அதற்கான தேவையான பொருட்கள்: வெதுவெதுப்பான ஆலிவ் ஆயில் ஒரு கப், வரமிளகாய் பொடி ஒரு டேபிள் ஸ்பூன். செய்முறை ஒன்று. வரமிளகாய் பொடியை ஆலிவ் ஆயில் சேர்த்து பேஸ்ட் செய்து கொள்ள வேண்டும். முக்கியமாக பேஸ்ட் செய்யும் போது வெறும் கைகளை பயன்படுத்த வேண்டாம். செய்முறை இரண்டு. கையுறைகளை அணிந்து கொண்டு வலியுள்ள மூட்டு பகுதியில் தடவ வேண்டும். ஒருவேளை பயங்கரமான எரிச்சலை அனுபவித்தால் உடனே நீரில் கழுவி விடுங்கள். செய்முறை மூன்று. பதினைந்து நிமிடங்கள் கழித்து வெதுவெதுப்பான நீரால் கழுவ வேண்டும். முக்கியமாக இந்த முறையை பின்பற்றிய பின் கைகளை முகம் அல்லது கண்களுக்கு அருகில் கொண்டு செல்லாதீர்கள். இந்த முறையை ஒரு நாளைக்கு இரண்டு முறை என தொடர்ந்து மூன்று நாட்கள் பின்பற்றினால் மூட்டு வலி பறந்தோடிவிடும். வரமிளகாயில் உள்ள கேப்சைசின் எனும் பொருள் வலி நிவாரணி போன்று செயல்படும். இதனால் தான் மூட்டு வலியிலிருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கிறது. கேப்சைசின் மூளைக்கு வலி சமிகைகளை அனுப்பும் குறிப்பிட்ட கெமிக்கல்களை அழித்து வலியை குறைக்கும். மேலும் நாம் பயன்படுத்தும் பல வலி நிவாரண கிரீம்களிலும் இந்த பொருள் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மருத்துவரின் பரிந்துரையின்றி இந்த வழியை பின்பற்ற வேண்டாம். காயங்கள் இருந்தால் இந்த வழியை பின்பற்ற வேண்டாம். சென்சிட்டிவ் சருமம் கொண்டவர்கள் இந்த வழியை பின்பற்ற வேண்டாம். எங்களது வீடியோ பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை Subscribe செய்ய மறக்காதீர்கள்.